Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முட்டைக்கோஸை வச்சு கூட்டு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நல்லா வந்து கட் பண்ணிவிட்டு கழுவிட்டேன். கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளி, ஒரு சின்ன ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகாவோ ரெண்டு பச்சை மிளகாவோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ கடலைப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பையும் நல்லா வந்து கழுவி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பை ஊற வைக்க எனக்கு நேரம் இல்லை. ஊற வச்சோம்னாக்கா நல்லா குக்கரில் போட்டோடனே நல்லா மசிஞ்சு வெந்துடும். ஊற வைக்க நேரம் இல்லை. ஒரு 3 ஸ்பூனு வந்துட்டு கடலைப்பருப்பு வந்து கழுவி போட்டிருக்கேன். 5-6 பூண்டு பல், இந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போ அரிஞ்சு வச்சுருக்கோம்ல வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, நம்ம வந்து முட்டைக்கோசெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதையும் எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி, நமக்கு வந்து கூட்டுக்கு எவ்வளோ அளவுக்கு தண்ணி தேவைப்படும் நமக்கு தெரியும். அந்த கோஸு வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து ஒரு 3 விசில் இல்லை 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா துவரம் பருப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 விசில் 3 விசில்லே வெந்துடும். இந்த கடலை பருப்பை பார்த்திங்கன்னா வந்துட்டு 3-4 விசில் வச்சா கூட அந்தளவுக்கு வேகாது. அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். அது ஒரு பக்கம் குக்கரில் வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் வந்து சோம்பு, தேங்காய் ரெண்டுத்தையும் போட்டு நான் அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ வந்துட்டு இதை வந்துட்டு நல்லா நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே குக்கரில் அந்த பக்கம் அது வெந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம தாளிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு கடலைப்பருப்பு வந்துட்டு நல்லா அமுக்கி பார்த்தா நல்லா சூப்பராக மாவு மாதிரி வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து எண்ணெய் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம், கொஞ்சமாக சீரகம், கருவேப்பில்லை, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு நம்ம வந்துட்டு தாளிச்சிட்டு நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்கோம்ல கோஸு, அதை எடுத்து அந்த தாளிச்சதில் எடுத்து ஊற்றிட வேண்டியது தான். ஊற்றிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையான அளவு காரம் போடணும். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் வந்து அரைச்சிருக்கோம்ல, சாம்பார் பொடி அரைச்சிருக்கோமே, எல்லாமே கலந்து அரைச்சி வச்சுருப்போம்ல, மல்லி, தனியா எல்லா பொருளும் போட்டு அந்த தூள் தான். அதுதான் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. நான் வந்து அதுதான் இப்போ வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். தேவையான அளவு உப்பு, நமக்கு கூட்டுக்கு எவ்வளவு உப்பு தேவைப்படுதோ தேவையான அளவு உப்பு போட்டுங்க. அவ்வளோதான். அந்த மிளகாத்தூள் போட்டதுனால சும்மா அந்த பச்சை வாசம் போகிறதுக்கு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். அது கொதித்ததுக்கப்புறம் அப்புறம் தேங்காய், பெருஞ்சீரகம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து அதில் போட்டோம்னாக்கா தேங்காய் பெருஞ்சீரகம்லாம் போட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க தேவையில்ல. அது ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆகிடும். இந்த கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு போட்டிருக்கிறதுனால கடலைப்பருப்பு போட்டோன்னா அந்த வாசமும் வந்துட்டு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இதேமாதிரியே செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சிறுபருப்பு போட்டு கூட நம்ம கோஸு கூட்டு வைக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து நான் பெரும்பாலும் கடலப்பருப்பு போட்டு தான் வைப்பேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து எப்போதுமே கடலப்பருப்பு போட்டு தான் அந்த கூட்டு வைப்பாங்க. அதை பார்த்து பார்த்து நானும் அதே மாதிரி தான் வைக்கிறது. இந்த டேஸ்ட்டு நமக்கு வந்து பிடிச்சிருச்சுன்னா வேறு மாற்றுறதுக்கு முடியாது. அதே மாதிரி தான் இப்போ ரெடி ஆகிடுச்சி கூட்டு. வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதுக்கு வந்து நல்லா ரசம் வச்சு நல்லா அந்த கூட்டு வந்து தொட்டுட்டு சாப்பிட்லாம். இல்லை அந்த கூட்டே சாதத்தில் போட்டு நல்லா நெய் ஊற்றி பிணைஞ்சி சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். காரம் ரொம்ப கூட இருக்காது இது. ஏன்னா வந்து சாம்பார் பொடியில் அந்தளவுக்கு காரம் கிடையாது. பச்சை மிளகாவும் ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கோம். தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க, கூட்டு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பாருங்கள். இந்த கூட்டை வந்து நான் வச்ச மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.